வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். தனுசு ராசிக்காரர்களே, இந்த மே மாதத்தில் உங்களுக்கான முக்கியமான பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக நடைமுறைகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தினமும் ஓம் க்ராம் க்ரீம் க்ரம் ஸஹ குரவே நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற உடைகள் அணிந்து பசுவுக்கு வெண்ணெய் அல்லது கோதுமை தானம் செய்யவும். 26 தேதி அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நீர் வழிபாடு செய்யவும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்காக யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கத்தை கடைபிடிக்கவும். இந்த மாதம் அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் வெள்ளை. இந்த shorts வீடியோ தனுசு ராசிக்கான முழு மாதாந்திர ஜோதிட பார்வையின் ஒரு சுருக்கம் மட்டுமே. முழு ராசி பலனை தெரிந்து கொள்ள வீடியோவின் விளக்கத்தில் உள்ள லிங்க் பார்க்கவும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.